சோமன் அறைக்குள் மெதுவாக நுழைந்தான். உள்ளே அம்பலவாணரின் தலைமாட்டில் ஒரு அகல் விளக்கு பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. மருந்துகளின் கலவையான வாசம் அந்த அறை முழுவதும் நிரம்பியிருந்தது. சோமன் வெளியே நின்றிருந்தவர்களுக்கு உள்ளே வரலாம் என்று சைகை காட்டினான். வெளியே தயங்கி நின்ற இருவரும் மெதுவாக பூனை போல் உள்ளே நுழைந்தனர். அவர்களில் ஒருவன் அம்பலவாணரின் தலைமாட்டை நோக்கி நகர்ந்தான். இன்னொருவன் கால் மாட்டை நோக்கி நகர்ந்தான். சோமன் அவரது நெஞ்சுக்கு நேராக குனிந்தான். தலைமாட்டில் நின்றவன் அம்பலவாணரின் கைகளை பிடிக்க குனிந்த பொழுதுதான் அது நடந்தது. அவனது முகத்தைச் சுற்றி திடீரென்று ஒரு துணி போர்த்தி மூடப்பட்டு பின்னோக்கி இழுக்கப்பட்டான். அவனது கைகள் உடனே பின்புறமாக முறுக்கி கட்டப்பட்டது. அவன் என்ன நடந்தது என்று சுதாரிக்கும் முன்பாகவே அவன் வீழ்த்தப்பட்டிருந்தான். கால் மாட்டில் நின்றிருந்தவன் உஷாராகும் முன்பே அவனது கழுத்தில் ஒரு வாள் பதிந்தது. நகராதே என்று உரத்த குரலில் கட்டளையிட்டது ஒரு குரல். என்ன நண்பர்களே, முழு கதையும் கேட்கணுமா? அதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நான் மென்ஷன் பண்றேன். அதை கிளிக் பண்ணி முழு கதையும் கேளுங்க.